அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் இரண்டு வேவுகாரர்கள் எரிகோவை வேவு பார்க்க போவாங்க. அந்த இரண்டு பேரையும் ராகாப் என்கிற பெண் தப்பு வைக்கிறார். ராகாபை தப்பு வைப்பதற்கு இவங்க ராகாபுக்கு ஒரு சிவப்பு நூல் கயிறை ஜன்னல்ல கட்டி வைக்கும்படி ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டு வராங்க. இதுதான் உளவாளிகள் பயன்படுத்துகிற சங்கேத அடையாளங்கள். தாவீது போர் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில தேவன் தாவீதுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்திருந்தார். முசுக்கட்டை செடிகளின் மேல வண்டுகளுடைய ரீங்காரம் கேட்கும் போது நீ எழுந்து போ என்று சொன்னார். அப்படி சொல்லப்பட்ட பிறகு தாவீது போர் செய்யாமல் அமைதியாக எப்பொழுது அந்த முசுக்கட்டை இலைகளின் மேல வண்டுகளுடைய சத்தம் கேட்கும் என்று அமர்ந்து காத்திருந்தார். அப்படி சத்தம் கேட்ட பொழுது அதை ஒரு அடையாளமாக எடுத்துக்கொண்டு போரிட்டு வெற்றி பெற்றார் அப்படிங்கிறத பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்க முடியும். சவுலுக்கு தப்பியோட வேண்டிய ஒரு சூழ்நிலையில தாவீதும் யோனத்தானும் இப்படிப்பட்ட ஒரு சங்கேத அடையாளத்தை பயன்படுத்துறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நின்று யோனத்தான் அம்பை எய்கிறார். யோனத்தான் எய்கிற அம்பு அருகே விழுந்தது என்றால் ஒரு அடையாளம், தூரத்திலே விழுந்தது என்று சொன்னால் ஒரு அடையாளம். இப்படி ஏதோ ஒருவர் வேறு ஒருவருக்கும் தெரியாத சங்கேத அடையாளங்களையும் சங்கேத வார்த்தைகளையும் பயன்படுத்தி செய்திகளை பரிமாறிக்கொள்வது என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற ஒன்று. ஆனால் ஆதி கிறிஸ்தவர்கள் தங்கள் உயிரை தப்புவித்துக் கொள்வதற்கு மாத்திரமல்ல, செய்திகளை பரிமாறிக்கொள்ளவும் தங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்யவும் இப்படிப்பட்ட ஒரு சில ரகசிய அடையாள குறிகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தங்களை மிகவும் துன்புறுத்தி கொண்டிருந்த ரோம் அரசாங்கத்துக்கு தெரியாத செய்திகளை பகிர்ந்து கொள்ளவும் இப்படிப்பட்ட அடையாள குறிகளை தங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அடையாள குறியத்தான், ஒரு சங்கேத குறியீடத்தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். நாம் அறிந்திருக்கிற செய்திகளை நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தி நம்முடைய கிறிஸ்தவம் இப்படித்தான் வளர்ந்தது என்று சொல்லிக் கொடுப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை நாமும் அறிந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தலாம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். இக்தஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு கிரேக்க வார்த்தை. இது 5 கிரேக்க எழுத்துக்களாலான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. Iota, Xi, theta, upsilon, sigma என்கிற 5 கிரேக்க வார்த்தைகள். இந்த 5 எழுத்துக்களையும் சேர்த்து படித்தால் இக்தஸ் என்று வரும். இதற்கு மீன் என்று பொருள்படும். இந்த மீன் என்று பொருள்படுகிற இக்தஸ் என்கிற இந்த வார்த்தையினுடைய 5 எழுத்துக்களும் கிரேக்க எழுத்துக்களாக இருந்தாலும் அவற்றை தனித்தனியாக பார்க்கும்போது ஒரு அழகான பொருளை கொடுக்கும். அதன் முதல் எழுத்து இயோட்டா என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற எழுத்து. சி என்னப்படுகிற அதனுடைய இரண்டாவது எழுத்து குறிப்பது கிறிஸ்து என்பது. தீட்டா என்னப்படுகிற அதனுடைய மூன்றாவது எழுத்து குறிப்பது தேவனுடைய என்பது. அதன் நான்காவது எழுத்து உப்சிலான் என்று சொல்லப்படுவது குமாரன் என்கிற அர்த்தத்தை கொடுக்கிறது. அதனுடைய ஐந்தாவது கடைசி எழுத்து சிக்மா என்பது இரட்சகரை குறிக்கிறது. இந்த 5 எழுத்துக்களின் பொருட்களையும் பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், இரட்சகர் என்பது. அப்படி இந்த மீன் என்கிற அடையாளம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, தேவனுடைய குமாரனை, இரட்சகரை குறிக்கிற ஒரு அடையாள குறியீடாக மாறிப்போனது. கிறிஸ்துவுக்கு பின்பாக வந்த முதல் 3 நூற்றாண்டுகள் ஆதி கிறிஸ்தவர்களுக்கு மாபெரும் துன்பப்படுதலின் காலமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் தங்களை பாதுகாப்பாக அடையாளம் காண்பதற்கு இந்த மீன் குறியீடு மிக உதவிகரமாக இருந்தது. இந்த இக்தஸ் என்று சொல்லப்பட்ட மீனின் குறியீட்டை இரண்டு வளைவான கோடுகளால் மிக எளிதாக வரைந்து விடலாம். மேலே பார்த்து ஒரு வளைவு, கீழே பார்த்து ஒரு வளைவு. இந்த மீன் குறியீட்டுக்கு பின்னால் நான்கு முக்கியமான செய்திகள் உள்ளன. ஒன்று, இது விசுவாச அறிக்கையாக, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தன்மை, ரட்சிப்பின் நம்பிக்கையை சுருக்கமாக வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளம். இரண்டாவது, சீஷர்களுக்குரிய ஒரு அழைப்பு. மீன் பிடித்துக் கொண்டிருக்கிற உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரே, அதனுடைய அடையாளமாக இருக்கிறது. மூன்றாவதாக அற்புதங்களின் அடையாளமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 பேருக்கு மேல் உணவளித்தாரே, அந்த அற்புத செயலை நினைவுகூரத்தக்க ஒரு அடையாளமாக இது அமைகிறது. நான்காவதாக, இந்த மீன் குறியீடானது அந்த முதல் 3 நூற்றாண்டு காலத்திலே கிறிஸ்தவர்கள் தங்களுக்கென வைத்திருந்த ஒரு அடையாள குறியீடாக இருந்தது. இந்த சங்கேத சின்னத்தை எப்படி பயன்படுத்தினாங்க தெரியுமா? ஆதி கிறிஸ்தவர்கள் ரோமானிய பேரரசால துன்பப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் எங்கேயும் வெளியே நடமாட முடியாது, எங்கேயும் போக முடியாது, வர முடியாது, உட்கார முடியாது, எங்கு போனாலும் துன்பம், எங்கு போனாலும் கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில யார் எங்கே போய் எதை சொன்னாலும் அது உடனடியாக ரோம் அரசாங்கத்துக்கு தெரிந்து போய்விடும். அதனால பரஸ்பரம் கிறிஸ்தவர்கள் தங்களுக்குள் செய்திகளை பரிமாறிக்கொள்ள, தப்பித்துக் கொள்ள, பாதுகாத்துக் கொள்ள, தங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்ய, ஆராதனை செய்ய இந்த குறியீடுகளை பயன்படுத்தினாங்க. ஆகவே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தாங்கள் சந்திக்கிற ரகசியமான இடங்கள்லையும் கல்லறைகள்லையும் கூடி அங்கு ஆண்டவரை ஆராதித்தார்கள், தொழுது கொண்டார்கள், தங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லையும் வேறு பல இடங்கள்ல புதிதான மனிதர்களை சந்திக்கும் போதும் கிறிஸ்தவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் கிறிஸ்தவர்கள் தங்களோடு உள்ள அந்த புதிய நபரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களோடு சற்று நேரம் பேச்சு கொடுத்த பிறகு தரையிலேயோ அல்லது சுவர்லையோ அந்த மீன் குறியீட்டினுடைய ஏதோ ஒரு கோட்டை மேல் நோக்கியோ கீழ் நோக்கியோ வரைவார்கள். அப்படி அவர்கள் வரைந்த பிறகு புதிதாக வந்திருக்கிற நபர் அவரும் கிறிஸ்தவராக இருந்தால் உடனே என்ன செய்வார் அப்படின்னா, அந்த இன்னொரு வளைவான கோட்டையும் வரைந்து அந்த மீன் குறியீட்டை முழுமையாக்குவார். அப்படி அவர் செய்துவிட்டார் அப்படின்னா இருவரும் கிறிஸ்தவர்கள் என்று உணர்ந்து தங்கள் செய்திகளை பரிமாறிக்கொண்டு கடவுளை பற்றி பேசி தங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்து கூடி ஜெபித்து கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். அப்படி புதிதாக வந்திருக்கிற நபர் அந்த கோட்டை வரையவில்லை என்றால் அவர் கிறிஸ்தவர் அல்லாதவர் என்று அறிந்து மிக ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருந்து அவரை வழி அனுப்பி வைப்பார்கள். இப்படி இந்த குறியீடு இருவரால் முழுமைப்படுத்தும் பொழுது அந்த இருவரும் விசுவாசிகள் என்று தங்களை அறிக்கை செய்தார்கள். இப்படிப்பட்ட சின்னங்கள் ரோம் நகரத்தில் இருக்கிற ஆரம்பகால கல்லறைகள்லையும் குகைகள்லையும் நிறைய காண கிடைக்கின்றன. இப்படி இந்த இக்தஸ் என்கிற மீன் குறியீடானது ஆரம்பகால கிறிஸ்தவர்களுடைய ஒரு விசுவாச அறிக்கையாகவும் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு சங்கேத குறியீடாகவும் விசுவாசிகளை அடையாளம் காணக்கூடிய ஒரு கருவியாகவும் பயன்பட்டது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவராக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய காலத்தில் இப்படி சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை. ஆனால் நீங்களும் நானும் விசுவாசிகளாக இருக்கிறோமா என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை எதிர்பார்க்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. துன்புறுத்தல் நிறைந்த அந்த காலகட்டத்திலே தங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்யும்படி கல்லறைகளிலே கூடினார்கள், குகைகளிலே கூடினார்கள். ஆனால் நீங்களும் நானும் கூடி வருவதற்கு ஒரு திருச்சபை இருந்தாலும் கூட நாம் கூடி வருவதில்லை. நாம் நம்முடைய இன்றைய நிலையை சீர்தூக்கி பார்க்க வேண்டியது அவசியம். சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நீங்களும் நானும் விட்டுவிடாதிருக்க அழைக்கப்படுகிறோம். ஆரம்பகால கிறிஸ்தவ அறிஞர் தெர்த்துல்லியன் என்கிறவர் கிறிஸ்தவர்களை சின்ன மீன்கள் என்று அழைத்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையோ பெரிய மீன் என்று அழைத்தார். இந்த சின்ன மீன்களாகிய நீங்களும் நானும் அந்த பெரிய மீனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமான பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்களும் நானும் சாட்சியாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். சாட்சியாகவும் சரியான விசுவாசியாகவும் அவருடைய வருகை வரைக்கும் வாழ வேண்டியது அவசியம். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.